ॐ उग्ररूपाय विद्महे हलहस्ताय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्।
ஜெய் வாராகி, வஜ்ரகோஷ வாராகி. Varahi Yugam டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அம்பாளுடைய அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு நிச்சயமாக அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பதிவாக அமையப்போகுது. ஏன்னு சொல்லி பார்த்தாக்கா, அம்பாளுடைய பக்தர்கள் அனைவருமே ஆவலோடு காத்திருக்கிற ஒரு மாதம் இது. ஏன்னா நானுமே வந்து அடுத்த வருடத்தில் எப்போ இந்த மாதம் பிறக்கும் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பேன். இத்தனைக்கும் சொந்தமான ஆஷாட மாதம் கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி நமக்கு ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்று முடிவடையுது. மிகவும் பிரசித்தி வாய்ந்த இந்த ஆஷாட மாதத்தில் அம்பாளை தினமுமே நீங்கள் பூஜிக்கலாம். ஆனால் தினமும் எங்களால் முடியலை அப்படின்றவங்க அம்பாளுக்கு மிகவும் விசேஷமாக ஒன்பது நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி. இந்த ஒன்பது நாட்களுமே அம்பாளை நாம் மனதார தூய மனதுடன் அம்பாளை நினைத்து பூஜை செய்தால் நிச்சயமாக எவ்வளவு கடினமான பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அம்பாள் மிக எளிதில் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாள். இது சத்தியமான ஒரு வாக்கு. நவராத்திரி தொடங்குவது ஒரு பக்கம் இருந்தால் அதற்கான முன்னேற்பாடுகள் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு முருகர் கோவிலுக்கு போகிறோம், இல்லை திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்ய போகிறோம் அப்படின்றப்போ நிச்சயமாக ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னதாகவே இல்லை ஒரு வாரம் முன்னதாகவே இருந்து அவரை நினைத்து உபவாசங்களோ இல்லை வீட்டில் அசைவம் ஏதும் செய்யாமல் அதுபோல் கொஞ்சம் சுத்தபத்தமான செயல்பாடுகளை செய்வாங்க. அதுபோல் அம்பாளுடைய நவராத்திரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம் என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். இத்தனை சிறப்பம்சங்கள் வாய்ந்த ஆஷாட நவராத்திரி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனிக்கிழமை துவங்குகிறது. குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை முடிவடையுது. அதாவது குரோதி ஆண்டு ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவடையுது. பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சனிக்கிழமை நமக்கு ஆஷாட நவராத்திரி தொடங்க இருக்கு. அதனால் நான்காம் தேதி வியாழக்கிழமையே நாம் வீட்டை சுத்தபத்தமாக தூய்மைப்படுத்த வேண்டும்.
எப்படி நாம விநாயகர் சதுர்த்திக்கு முன்கூட்டியே வீட்டை வந்து சுத்தபத்தமாக தயார் செய்கிறோமோ அதே போல அம்பாளுக்குரிய இந்த நவராத்திரிக்கும் நான்காம் தேதியை நீங்கள் வீட்டை சுத்தமாக பெருக்கிட்டு தொடச்சிட்டு நான் சொல்லக்கூடிய புனித தண்ணீரை நீங்களே எளிமையாக தயாரித்து வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். ஒரு சுத்தபத்தமான சொம்பு எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சாதாரண சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சொம்பாக இருக்க வேண்டும். அந்த சொம்பில் சுத்தமான தண்ணீரை நிரப்பிக்கோங்க. பாதி அளவு தண்ணீர் நிரப்புறீங்கன்னா அடுத்த பாதி பன்னீரால் நிரப்பிக்கோங்க. பன்னீரால் நிரப்பிட்டு அதில் சிறிதளவு ஜவ்வாது, அதை அடுத்து ஒரு இரண்டு கிராம்பு, இரண்டு ஏலக்காய், அடுத்து ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த பொருட்கள் எல்லாமே அந்த தண்ணீரில் நல்லா கரையிற மாதிரி பார்த்துக்கோங்க. கிராம்பு அடுத்து ஏலக்காய், இது இரண்டையும் நம்ம கரைக்க முடியாது, அது அப்படியே இருந்தால் பரவாயில்ல. மற்றபடி எந்த ஒரு பச்சை கற்பூரமோ இல்லை நாம் போடுற ஜவ்வாதோ அடுத்து மஞ்சள் தூள், இது எதுவுமே அப்படியே நிற்காமல் இருக்கணும். எல்லாமே தண்ணீரோடு நல்லா கலந்து வாசனை மிக்க ஒரு தீர்த்தமாக அது உங்களுக்கு தயாராகி இருக்கும். அதில் மாவிலை கொத்தை நனைத்து வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இந்த தீர்த்தத்தை நாம் வீடு முழுவதும் தெளிக்கிறதால என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சத்தை நமது வீட்டிற்கு முழுமையாக கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் இதில் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே அஷ்டலக்ஷ்மியை வசியம் செய்யக்கூடிய பொருட்கள். எனவே உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் தனம் தானியம் எதுவுக்குமே குறையில்லாமல் என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் தவறான விஷயங்கள் வீட்டை சுற்றி கொண்டிருந்தால் அவை அனைத்தும் முழுமையாக வெளியேறிவிடும். அத்தகைய சக்தி நாம் தெளிக்கக்கூடிய இந்த புனித தீர்த்தத்திற்கு உண்டு. ஏன்னா அம்பாள் நாமத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் தெளிக்கணும், அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலசத்தை எப்படி ஆவாகனம் பண்ணணும், ஒன்பது நாட்களும் அம்பாளை எப்படி போற்றி பாட வேண்டும், கலசத்தை பத்தாந்திர நாள் எப்படி விசர்ஜனம் பண்ணணும், இந்த எல்லா பதிவுகளையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். போய் சென்று பாருங்க. இந்த பதிவுக்கு கீழேயும் அதை நான் கொடுக்க சொல்கிறேன். ஏன்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஏழு சப்தகன்யர்களையும் வழிபாடு செய்யணும். அதே போல எட்டு ஒன்பது நாட்களில் லலிதாம்பிகையையும் சாகம்பரியையும் வழிபாடு செய்ய வேண்டும். இவங்க எல்லாரையும் முழுமையாக வழிபாடு செய்து இந்த நவராத்திரியை மிகவும் விசேஷமாக நாம் மாற்ற வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். ஒன்பது நாட்களிலுமே அனைவரையும் வழிபாடு செய்து வாராகி அன்னையையும் முதன்மையாக வழிபாடு செய்து நமது மனதில் எந்த விதமான எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் சரி, அம்பாள் வந்து பனி போல விளக்கி கொடுத்துருவா. இது நிச்சயமான நிதர்சனமான உண்மை. எனவே யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த ஒன்பது நாட்கள் உங்களுடைய நேரத்தை அம்பாளுக்காக சிறிது நேரம் செலவழித்து அவளை மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பிரார்த்தனையும் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். சென்று பார்த்து எல்லாருமே இதனால் வந்து பயனடைய வேண்டும். அதுதான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கம். உங்கள் அனைவருக்காகவும் என்னுடைய பிரார்த்தனை இந்த ஆஷாட நவராத்திரியிலும் இருக்கும். நிச்சயமாக யாரும் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். அம்பாள் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து விடுவாள். அம்பாள் என்றுமே உங்களுக்காக இருக்கிறாள். உங்கள் கஷ்டத்தை தீர்ப்பதற்காகவே இருக்கிறாள் என்பதை மனதார அனைவரும் நினைத்து கொள்ளுங்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை அனைவருக்கும் பகிர்ந்து நீங்களும் உங்கள் சுற்றமும் இன்பம் காணுங்கள். உங்கள் அனைவரையும் அன்னையின் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.